ஹாய் மக்களே, நம்ம ரெண்டு நாளாக வீடியோ போடவே முடியலைங்க. அது சண்டேக்கான ஆஃபர் எப்பவுமே நம்ம போட்டுருவோம். ஆனால் இந்த டைம் போட முடியலைங்க, கொஞ்சம் உடம்பு முடியல. ஆனால் இந்த பிளான்ட் நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்களா? ஆமாங்க, இது எங்கள் வீட்டில் நான் வளர்த்த அந்த பன்னீர் ரோஸ் ஃபோர்டீன் இன்ச் பாட்டு தாங்க. எத்தனை பேர் கேட்டிங்க இந்த செடி வந்து. நான் இதுக்கு முன்னாடி வந்து கட்டிங்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். எல்லாமே கட் பண்ணிவிட்டு எப்படி டிஏபி போடணும், எப்படி உரம் கொடுத்து தண்ணி ஊற்றி எப்படி வளர்க்கணும்னு ஆல்ரெடி பெரிய வீடியோ ஒன்று சொல்லியிருக்கேன். அதே செடி தாங்க. நான் இப்போ எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்னு மட்டும் பாருங்கள். எல்லாமே எவ்வளோ மொக்கு எடுத்து பூவெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பிளான்ட் வேணும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் என்னால் கொடுக்க முடியல. ஆனால் எயிட் இன்ச் பாட்டில் அவைலபிளாக இருந்துச்சு. அதுவுமே நிறைய பேர் புக் பண்ணியிருந்தீங்க. இந்த டைமும் நம்மக்கிட்ட எயிட் இன்ச் பாட்டில் இருக்குது. ஃப்ரீ ஷிப்பிங்கில் தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா ஃபுல்லாகவே டூ தேர்ட்டிக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தரப்போகிறோம். டிடிடிசி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியர் ரெண்டுமே அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு யாருக்கா வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.